ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். தினம் ஒரு திருப்பாவை பாசுர வைபவத்தில் இன்று திருப்பாவை பாசுரம் 23, 23. நாம் முதலில் திருப்பாவை தனியன்களை சேவிக்கலாம். நீலாதுங்கஸ்தனகிரி தட்டிசுப்த முத்போத்ய கிருஷ்ணம் பரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் ஸ்ருஜிநிகிலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடேனி வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் 23, 23. மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம் பாவாய். சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம் பாவாய். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். திருப்பாவை இந்த 23வது பாசுரத்திற்கான விளக்கம். இதில் கண்ணன் எம்பெருமான் ஆண்டாளை வெகு காலம் காக்க வைத்ததை எண்ணி அவளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானை படுக்கையை விட்டு எழுந்து சில அடிகள் நடந்து அவனுடைய சீரிய சிம்மாசனத்தில் எழுந்தருளி சபையில் தன் விண்ணப்பத்தை ஒரு ராஜாவை போல கேட்குமாறு பிரார்த்திக்கின்றார். காயாம்பூ எனப்படும் அந்த சங்குப்பூ போல கருத்த நிறத்தை உடையவனே, அந்த கருநீல வண்ணம் உடையவனே, மழைக்காலத்தில் மலை குகையில் பொருந்தி இருந்து தூங்குகின்ற வீரமிகுந்த சிங்கம் விழித்தெழுந்து தீப்பொறி பறக்கும் தன் கண்களை விழித்து வாசனை மிகுந்த பிடரி மயிர்கள் எழும்படி எல்லா பக்கங்களிலும் அசைத்து உடம்பை உதறி சோம்பல் முறித்து உடலை நேராக்கி நிமிர்ந்து கர்ஜனை செய்து வெளியில் புறப்பட்டு வருவது போல, வேட்டைக்கு புறப்படுவது போல உன்னுடைய திருமாளிகையின் உள்ளிருந்து இவ்விடத்திலே எழுந்தருளி அழகிய அமைப்புடைய மேன்மை பெற்ற சிம்மாசனத்தின் மீது எழுந்தருளி இருந்து நாங்கள் வந்த காரியத்தை விசாரித்து அருள வேண்டும் என்று வேண்டுகிறாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். மனதிற்கு பிடித்த தெய்வத்தை, அதாவது இஷ்ட தெய்வத்தை எந்த வடிவிலும் வணங்கலாம் என்பது சாஸ்திரம். பாகவதர்களின் இஷ்ட தெய்வமான பகவானை பாகவதர்கள் முக்கியமாக நின்ற, இருந்த, கிடந்த கோலத்தை முதன்மையாக வணங்குவார்கள் என்பார் திருமழிசை ஆழ்வார். ஆண்டாளோ மன்னி கிடந்துறங்கும் என்று கிடந்த கோலத்தையும், மூறி நிமிர்ந்து என்று நின்ற கோலத்தையும், போந்தருளி என்று நடந்த கோலத்தையும், சீரிய சிங்காசனத்தில் இருந்து என்ற இருந்த கோலம் என 4 கோலங்களையும் தன் மனத்தில் கொண்டு பாடியுள்ள மிகவும் சிறப்பு பெற்ற பாசுரமாகும் இது. பகவானை எந்த கோலத்தில் வழிபட்டாலும் அருளுவான் என்ற சிறந்த பொருள் இதில் கூறப்பட்டுள்ளது. சென்ற பாசுரத்தில் பாகவதர்கள் பகவானிடம் செல்லும் முறை கூறப்பட்டது. இந்த பாசுரத்தில் பகவான் பாகவதர்களிடம் வரும் முறை கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக சில முக்கியமான வார்த்தைகளுக்கான பொருள்.
மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போ தருமா போலே என்ற வார்த்தைகளுக்கான பொருள். மாரிமலை என்றால் மழைக்காலம், மழை பெய்து வழியெல்லாம் சேராகி இருக்கும் காலம், தேர்ச்சக்கரங்கள் அழுந்திவிடும், எனவே போர் புரியாத காலம், அந்த புறத்தில் அரசர்கள் தம் தேவிமாரோடு இன்பமாக இருக்கும் காலம், பிரிந்தோர் கூடும் காலம், கூடியோர் பிரிய நினையாத காலம். அரசர்கள் மனிதர்களுக்கு மட்டும் தானா என்று கேட்டால் விலங்குகளுக்கும் இது உண்டு. காட்டில் விலங்குகளுக்கும் அவர்களின் அரசனான அந்த சிங்கத்திற்கும் இது கூடி மகிழும் காலம். சிங்கத்திற்கு ஒரு சிறப்பு, அதற்கு யாரும் முடிசூட வேண்டியதில்லை. பிறந்ததுமே அது விலங்குகளுக்கு அரசனாகி விடுகின்றது. அடர்த்தியான மரங்களால் சூழப்பட்ட மலை, அதில் குகை உள்ளது. அந்த குகைக்குள் மழை குளிர் எதுவுமே பாதிக்காது. அந்த குகையில் பேடையோடு பெண் சிங்கத்தோடு, பேடை என்றால் பெண் சிங்கத்தோடு ஆண் சிங்கம் படுத்து உறங்குகிறது. திறந்த குகைதான், ஆனால் அதன் எல்லைக்குள் யாரும் நுழைய முடியாது. தானாக எழுந்தால்தான் உண்டு, யாரும் எழுப்ப முடியாது. பேடையோடு அந்த பெண் சிங்கத்தோடு பொருந்தி உறங்கிய சிங்கம் தானாக உணர்ந்து எழுகிறது. எழுந்ததும் ஒரு பார்வை. என்ன பார்வை அது? இரண்டு தீ கங்குகள் போல அதன் கண்கள் எரி உமிழ்கின்றன. சிறந்த அந்த சிங்கம் தன் பிடரியை உதறிக் கொள்கிறது. செயல்பட தொடக்கமாக அந்த பிடரியின் ரோமத்திற்கும் ஒரு தனியான மணம். தன் உடம்பின் அவயங்களை சோம்பல் முறித்துக் கொள்கிறது. இப்படியும் அப்படியும் நடை பயில்கிறது. கம்பீரமாக தன் தலையை நிமிர்ந்து ஒரு கர்ஜனை செய்கிறது. சிங்கம் தாக்க வேண்டும் என்பதில்லை, இந்த கர்ஜனை கேட்டே பல சிறு விலங்குகளின் உயிர் போய்விடும். கர்ஜித்து தன் குகையை விட்டு வேட்டைக்கு புறப்பட்டு வெளியே வருகிறார் சிங்கராஜன். இப்படி இந்த சிங்கம் போல கண்ணன் நப்பின்னையுடன் படுத்திருக்கின்றான் என்ற ஓமை இதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சிங்கத்திற்கு இன்னொரு குறிப்பும் உண்டு. எவ்வாறு துளசி தோன்றியவுடன் மணக்கின்றதோ அதே போல் சிங்கம் பிறந்தவுடன் காட்டுக்கு ராஜாவாகி விடுகின்றது. அதற்கு யாரும் ராஜா என்று முடிசூட்டுவதில்லை. அதே போல் இந்த சிங்கத்திற்கு இன்னொரு குணமும் உண்டு. பிற விலங்குகள் வேட்டையாடும் பொழுது பதுங்கி சென்று மறைந்திருந்தும் வேட்டையாடும். ஆனால் சிங்கம் அப்படி அல்ல. தான் வேட்டைக்கு போவதை முழங்கி அறிவித்து விட்டுதான் புறப்படும். இந்த சிங்கத்தை போலவே சீரிய சிங்கமாக கண்ணனும் அறப்போர் புரிவதற்காகவே புறப்படுவான். அதேபோல் சென்ற பாசுரத்தில் செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ என்ற பகவானின் அருட்பார்வையை கூறினாள் ஆண்டாள் நாச்சியார். ஆனால் இந்த 23வது பாசுரத்தில் தீ விழித்து என்றால் அது கோப பார்வை.
கோபம் இருந்தால்தான் பகை அழிக்க முடியும். ரௌத்ரம் பழகு என்பான் பாரதி. எனவே பகை அழிக்கும் கோப பார்வை இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக, நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்ற வார்த்தைகளுக்கான பொருள், நீலோத்பலம் என்ற அந்த காயம்பூ போன்ற நிறத்தவன் கண்ணன், அவன் பள்ளி எழுந்து வரும் அழகை காண கோபியர்கள் விரும்புகின்றனர். எனவே கண்ணா, நீ மலைக்குகையிலிருந்து வெளிவரும் சிங்கம் போல நீ படுக்கை அறையிலிருந்து எழுந்து வெளியே வர வேண்டும், அந்த நடையழகை நாங்கள் காண வேண்டும் என்கின்றனர் இந்த கோபியர்கள். ஆயர்குல பெண்கள் இப்பொழுது நந்தகோபனின் வீட்டிற்குள் சென்று பகவானின் பள்ளிக்கட்டில் அருகில் சூழ்ந்து விட்டார்கள். படுக்கையில் படுத்துக்கொண்டே வந்த காரியத்தை பகவான் விசாரிக்கலாம். இப்படி படுத்துக்கொண்டே விசாரிப்பது இந்த ஆயர்குல பெண்களுக்கு வேண்டாமாம். படுத்துக்கொண்டே விசாரித்தால் அது பள்ளியறை வார்த்தையாகிவிடும். நடந்து கொண்டே விசாரித்தால் அது வழிநடை வார்த்தையாகிவிடும். தேர் மீது நின்று அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் செய்தது எவ்வாறு புகழ் பெற்றதோ அவ்வாறு ஆயர்குல பெண்களாகிய எங்களுடன் நீ பேசுவதும் புகழ் பெற வேண்டும் என்று எண்ணியதால் தான் சீரிய சிங்காசனத்திலிருந்து என்று சொன்னாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நாம் கற்பனை செய்து பார்த்தோமானால் ஒரு இனிய கற்பனையாக, முதலில் வாயில் காப்போன் அனுமதி பெற்று, நந்தகோபன் அனுமதி பெற்று, யசோதையின் அனுமதி பெற்று, சகோதரன் பலராமனையும் பிராட்டி நப்பின்னையும் எழுப்பி அவர்கள் சம்மதத்துடன் பள்ளி அறையில் கண்ணனை கண்டவுடன் கண்ணன் எழுந்து, உங்களுக்கு என்ன வேண்டும், இப்பொழுதே தருகிறேன் என்றானாம் ஆயர்குல மங்கையரிடம். இந்த பொல்லாத ஆயர்குல பெண்கள், அதெல்லாம் கூடாது, எல்லாம் முறைப்படி நடைபெற வேண்டும், இது படுக்கை அறை வார்த்தையாகிவிடக்கூடாது, நீ 4 அடி நடக்க வேண்டும், நடந்து வந்து உனது திருவோலக்க மண்டபத்திற்கு வர வேண்டும், அங்கு அழகிய சிங்காசனத்தில் அரசனாக அமர்ந்து எங்கள் குறைகளை கேட்க வேண்டும், அதுதான் முறை என்கிறார்களாம். சிங்காதனம் என்பது அதிகாரத்தின் சின்னம். அது அழகானது, சீரியது. நீ தவறு செய்ய எண்ணினாலும் அது செய்ய விடாது. அந்த சிங்காசனத்தில் அமர்ந்து எங்கள் குறைகளை, நாங்கள் எதற்காக வந்திருக்கின்றோம் என்பதை கேட்டு அது பற்றி தீர ஆலோசித்து ஆராய்ந்து அருள வேண்டும் என்கிறார்கள். படுக்கையில் கிடந்த கோலத்தை கண்டார்கள். மணிமண்டபம் வரும்பொழுது நடையழகை கண்டார்கள். நடந்த கோலத்தை கண்ட உடனே சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து இருந்த கோலத்தை காண விரும்புகிறார்களாம் இந்த ஆயர்குல மங்கையர். ஆராய்ந்தருள் என்ற சொல்லானது எங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று தெரியாது. நாங்கள் சொல்வதை கேட்டு நன்கு ஆராய்ந்து பிறகு எங்களுக்கு எது நன்மை தருமோ அதை அருள வேண்டும் என்று இந்த ஆயர்குல சிறுமியர்கள் வேண்டுகிறார்களாம்.
இந்த 23வது பாசுரத்திற்கான தத்துவம், மாரி என்றால் கடல், மலை என்றால் ஆதிசேஷன், முழஞ்சு என்றால் அதன் உடலாகிய பரந்த இடம், மன்னி கிடத்தல் என்றால் பிராட்டியுடன் சேர்ந்திருத்தல், உறங்கல் என்றால் யோக நித்திரையில் இருக்கும் நிலை. பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பிராட்டியுடன் சேர்ந்திருக்கும் எம்பெருமானே, அங்கிருந்து இங்கு வந்து கண்ணனாய் அவதாரம் எடுத்து எங்கள் குறைகளை தீர்ப்பாயாக என்பதாம். இதன் மூலம் பகவான் பாகவதர்களின் குறைகளை அவர்களிடம் வந்து கேட்டு தீர்ப்பான் என்ற பகவானின் உயர்ந்த கல்யாண குணம் இதில் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.